Lyca production Subaskaran வழங்கும் உலகநாயகன் கமலஹாசனின் நடிப்பில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல் திரையரங்குகளில்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ibc Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய பயணத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் தாயகம் திரும்பியிருக்கிறார். இந்த பயணத்தை ஐரோப்பிய நாடுகள், மேற்கத்திய நாடுகள் அப்படின்லாம் தனித்தனியாக சொல்லாம ஒட்டுமொத்த நாடுகளும் உன்னிப்பாக கவனித்தன அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியே ஆக வேண்டும். மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்ட பிறகு பிரதமர் நரேந்திர மோடி முதல் முறையாக ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். பல நாடுகளுக்கு சென்றிருக்க முடியும், ஆனாலும் கூட இந்த பயணத்தை ஏன் மேற்கொண்டார் என்கிற கேள்வி இருக்கிறது. இன்னொரு நிறைய அம்சங்கள் இதில் குறிப்பிட்டு சொல்ல முடியும். nato நாடுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வாஷிங்டன்ல ஒரு கூட்டம் போட இருக்கிறாங்க. இது நடைபெற இருக்கின்ற சூழலில் இந்த சந்திப்பு அமைந்திருக்கிறது. அதே மாதிரி உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா போர் தொடுத்து கொண்டிருக்கிறது. தலைநகரை தாக்கும் பொழுது நாற்பத்தி ஓரு பேர் மாண்டு போறார்கள், நாற்பத்தி ஒரு பேர் பலியாகிறார்கள். இந்த சம்பவம் நடந்த சில மணி நேரங்களில் ரஷ்யாவுக்கு சென்று சேர்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இதையெல்லாம் வச்சு மிகப்பெரிய அளவுக்கு சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் போது இந்தியா தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு பயணம், அதனால எதையும் எதற்கூடும் சேர்த்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும் அப்படின்னா இராணுவ உதவிகள் தேவைப்படுது உக்ரைனுக்கு. அதனால பல ஐரோப்பிய நாடுகள் பலவிதமான பொருள்களை கொடுத்து உதவி செய்கின்றன. இப்படி இருக்கும் பொழுது எந்த ஐரோப்பிய நாட்டு தலைவர்களும் ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொள்வதை விரும்பவே இல்லை, யாருமே போகவே இல்லை. அப்படி போவது பிற ஐரோப்பிய நாடுகளுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் என்று ஐரோப்பிய நாடுகள் கருதுகின்றன. இந்த உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யா நடத்துகின்ற அந்த போரை நிறுத்த வேண்டும் என்று பல இடங்களிலிருந்தும் குரல்கள் வந்தன. குறிப்பாக nato நாடுகளும் மிகப்பெரிய அளவுக்கு கண்டனத்தை பதிவு செய்தன. அது போன்ற சூழல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட அந்த போரின் போது கூட இந்தியா என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரொம்ப அமைதியாக பேச்சுவார்த்தையின் மூலமாக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ராஜதந்திர ரீதியிலான ஒரு முடிவை எடுக்க வேண்டுமெல்லாம் சொன்னாங்களே தவிர ஒரு இடத்தில் கூட ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை எந்த இடத்திலும் விமர்சனம் செய்து அவரை காயப்படுத்தும் விதமாக ஒரு சொற்களை கூட பயன்படுத்தவே இல்லை அப்படின்றது கவனிக்க வேண்டியது இருக்கு. அப்படின்னா என்னன்னா, ரஷ்யாவோடு காலங்காலமாக தொடர்கின்ற அந்த நட்பை எப்போதுமே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியாக இருந்திருக்கிறது. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு பக்கம் வந்து காஷ்மீர் பிரச்சனை பல ஆண்டுகளாக பாகிஸ்தானுக்கு நமக்கு முரண் இருந்துகிட்டே இருக்கு. எல்லை பிரச்சனை சீனாவுக்கு நமக்கு சீனா அப்பப்போ நம்ம சீண்டி கொண்டே இருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். இது போன்ற ஒரு சூழல்லாம் இருக்கும் பொழுது america, ரஷ்யா போன்ற நாடுகளை தனக்கு நட்பான நாடுகளாக எப்போதுமே அந்த நட்பை பராமரிக்க வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியாக இருக்கிறது. இப்போ அப்படிதான் இருக்கு. ஆனால் ரஷ்யா பயணத்தை குறிப்பாக america விரும்பவே இல்லை. இந்த பயணத்தை பயன்படுத்தி கொண்டாவது இந்த போரை நிறுத்துவதற்கான ஒரு வலியுறுத்தலை பிரதமர் மோடி செய்ய வேண்டும் என்று தன்னுடைய கருத்தை அவங்க வெளியிட்டிருக்காங்க. ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக போரை தொடங்கிய பொழுதே nato நாடுகள் மிகப்பெரிய அளவுக்கு கண்டனத்தை பதிவு செய்திருந்தன. ஐரோப்பிய நாடுகள், ஏன் பல நாடுகள் வேண்டாம் இந்த போர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல america காட்டமான விமர்சனத்தை முன்வைக்கும் பொழுது கவனமாக இருந்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் விளைவுகளை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு putin கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். அதன் காரணமாக மற்ற நாடுகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது மிகப்பெரிய அளவுக்கு எங்க அடுத்த கட்ட மூன்றாம் உலக போராக மாறிவிடுமோ என்கிற அச்சம் இருந்ததன் காரணமாக இராணுவ உதவிகளை மட்டுமே செய்து கொண்டு மற்ற நாடுகள்லாம் ஒதுங்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இராணுவ உதவிகளை செய்து கொண்டே இருக்கின்ற பல நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள். இது போன்ற சூழலில் சரி ரஷ்யாவை என்னதான் பண்ணி தடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா பொருளாதார தடைகளை கொண்டு வந்தார்கள். போர் நடக்கும்போது குறிப்பாக எந்த ஒரு நாடும் வந்து பொருளாதார ரீதியிலான சிக்கலை சந்திக்கும். ஆனால் அப்படி ஒரு சிக்கலை சந்திக்க கூடாத அளவுக்கு சட்டுனா ரஷ்யா என்ன பண்ணாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட தடைகளை வந்தாலும் கூட அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறியும் விதமாக திட்டங்களை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதில் குறிப்பாக துருக்கி, இந்தியா, சீனா இந்த நாடுகளோடு அவங்க வந்து வர்த்தகத்தை நிறுத்தவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே அவங்க பண்ணியிருந்த வர்த்தகத்தை விட கூடுதலாக வணிகத்தை செய்வதற்கான ஒரு உத்தியை ரஷ்யா கையாண்டது. அதன் காரணமாக தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெயை இந்தியாவே வாங்குச்சு. கப்பல் கப்பலாக வந்து இறங்குச்சு. தேவையான அளவுக்கு பெருமளவுக்கு இந்தியா வாங்கி கொண்டது. இதன் காரணமாக அறுபத்தைந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு ரஷ்யாவுக்கு பணம் கிடைச்சது. அந்த அளவுக்கான வர்த்தகம் நடந்துச்சு. அதே மாதிரி இந்தியாவுக்கு என்ன லாபம் அப்படின்னாக்கா குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் கிடைக்கும் போது லாபம் தானே, சரி இந்த நேரத்தை இதை பயன்படுத்தி வாங்கிடலாம்னு வாங்கிக்கிட்டாங்க. ஆனா இந்தியாவுக்கு ஏற்றுமதி செஞ்சு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டுமே. அப்போ பிரதமர் மோடி யோசிக்கிறாரு, நாம வந்து நிறைய பணம் அங்கே கொடுக்குறோம், வெறும் நமக்கு கிடைச்சதுன்னா நான்கு பில்லியன் டாலர் தான், அதை வர்த்தக ரீதியில தான். ஆனா இந்த சமன்பாடு இருக்குல்ல மிகப்பெரிய அளவுக்கு உச்சமாக இருக்குது. இங்க இருக்கு, இந்தியா ரொம்ப கீழே, அதாவது வியாபாரம் வந்து ரொம்ப குறைவா நடந்திருக்கு. இந்த முரணை களைய வேண்டும், கிட்டத்தட்ட பாதிக்கு பாதியாவது இருக்கணும். இப்போ அறுபது பில்லியன் அறுபத்தஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு ரஷ்யா பயனடைஞ்சிருக்குன்னா நமக்கும் முப்பது பில்லியன் அளவுக்காவது இருக்கணும் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. அதன் காரணமாக கூட இந்த பயணம் அமைந்திருக்க கூடும் அப்படின்னு பேசப்படுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், போர் வந்து இப்போ முடிஞ்சிடும் அப்போ முடிஞ்சிடும் சொல்லிக்கிட்டே இருந்தா கூட ஆண்டு கணக்கில் நீடித்து கொண்டே இருக்கிறது. இந்த இடத்துக்கு இராணுவ வீரர்கள் தேவைப்படுகிறார்கள். அதனால இந்தியர்களை மூளை சலவை செய்து, அப்படி இல்லைனாக்கா வர்றவங்கள நிறைய சம்பளம் தரோம், இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கு அப்படின்னு ஏமாத்தி அங்க போன பிறகு இராணுவத்தில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இந்தியர்கள் இதன் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவலை நம்ம பார்க்கிறோம். குறிப்பா நான்கு இந்தியர்கள் இந்த போரில் மாண்டு போயிருக்கிறார்கள் அப்படின்ற செய்தியை கூட நம்ம படிச்சிருக்கிறோம். இதன் காரணமாக, அதாவது விருப்பப்பட்டு நிறைய பணம் கிடைக்குது, எனக்கு நிறைய பலன் கிடைக்குது, அதனால நான் போறேன் அப்படின்னு விருப்பப்பட்டு போகின்ற இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பாக அமைந்தாலும் கூட பரவாயில்லை. கட்டாயப்படுத்தி அல்லது வேறு மாதிரி இந்த வேலைக்கும் கொண்டு போயிட்டு இந்த மாதிரி வேலைக்கு ஈடுபடுத்தும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கு அது எதிர்ப்பு குரல்கள் எழுந்திருக்கின்றன. அதனால இது போன்ற போக்கில் யாரையாவது இராணுவ பணி ஈடுபடுத்தி இருந்தால் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்துக்காகவும் இந்த பயணம் அமைந்ததாக சொல்லப்படுகிறது. நேரடியாக putin கிட்ட போயிட்டு பிரதமர் நரேந்திர மோடி பேசும்பொழுது இதுக்கெல்லாம் செவி சாய்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு இந்தியா நம்புது. வர்த்தக ரீதியிலான இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை களைவதற்காக கூட இந்த பயணத்தை பிரதமர் மோடி பயன்படுத்தி கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லப்படுகிறது. அதாவது நாம நிறைய இராணுவத்துக்கு தேவையான உபகரணங்களை தயாரித்தாலும் கூட இன்னும் பிற நாடுகளிலிருந்து நாங்கள் வாங்கத்தான் செய்கிறோம். நிறைய கருவிகள் வந்து வெளிநாட்டிலிருந்து வாங்கத்தான் செய்கிறோம். அதுல moscow முக்கியமான ஒரு பங்கு அதுல குறிப்பா Moscow முக்கியமான பங்கை வகித்திருக்கிறது. அது என்னன்னா, நமக்கு தேவையான அதை இந்திய இராணுவத்தை கட்டமைக்கின்ற அந்த பொறுப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு நிறைய கருவிகள் தேவைப்படுது. அதற்காக ரஷ்யாவை நாம் மிகப்பெரிய அளவுக்கு நம்பி இருக்கிறோம். அதன் காரணமாக ரஷ்யாவோடு காலங்காலமாக நட்பு இருந்தாலும் கூட இது போன்ற அடிப்படையான பல்வேறு தேவைகளுக்காக ரஷ்யாவின் உறவு நமக்கு அவசியப்படுகிறது. இந்த அவசியத்தை நன்கு உணர்ந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. பல்வேறு சமயங்களில் நம்ம பார்க்கிறோம், அண்டை நாடுகளோடு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பொழுதெல்லாம் மற்ற நாடுகளுக்கும் நமக்குமான உறவு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அந்த பிரச்சனைகள் எந்த அளவுக்கு போகுது, அந்த வீரியம் எந்த அளவுக்கு இருக்குன்றது நம்ம பார்க்க முடியுது. எந்த சூழலிலும் பிரதமர் நரேந்திர மோடி நினைக்கிறது என்னன்னா, china அச்சுறுத்தல் இருக்கு, இந்த பக்கம் பாகிஸ்தான் கூட பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட வல்லரசு நாடுகளாக இருக்கக்கூடிய america, russia போன்ற நாடுகளை எப்பொழுதுமே ஒரு இணக்கமான நட்புறவு கொண்ட ஒரு நாடாகவே இருக்க வேண்டும், நமக்கும் அவங்களுக்குமான அந்த உறவை பேணி காக்க வேண்டும் என்பதில் எப்போதுமே கவனமாக இருக்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், russia கிட்ட இருந்து மிகப்பெரிய அளவுக்கு கச்சா எண்ணெயை வாங்கும் பொழுது அவர்களுக்கு பொருளாதாரம் போய் சேரும் பொழுது இதை வந்து நிறுத்தி கொள்ள வேண்டும், இதை செய்யக்கூடாதுன்னு america பகிரங்கமாகவே வெளிப்படையாகவே சொன்னது. ஆனாலும் கூட எங்களுக்கு இந்த சமயத்தில் தேவைப்படுகிறதுன்னு சொல்லி மிக மிக சாமர்த்தியமாக காய் நகர்த்தி அந்த வர்த்தகத்தை தொடரத்தான் செய்தார் பிரதமர் மோடி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பல சமயங்கள்ல பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தாலும் கூட இந்த பயணம் மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாகி இருக்கிறது. குறிப்பாக russia Ukraine உக்கு எதிராக போர் தொடுத்த பிறகு அவர் நேரடியாக செல்வது இதுவே முதல் முறை. பல்வேறு நாடுகள் இந்த பயணத்தை விமர்சனம் செய்தாலும் கூட ukraine அதிபர் zelensky முக்கியமான ஒரு காட்டமான ஒரு பதிவை இட்டிருக்கிறார். அதாவது மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி ஒரு மோசமான குற்றவாளியாகிய putin ஐ கட்டி தழுவுகிறார். இது அமைதி முயற்சி மேற்கொண்டிருப்பவர்களுக்கு எதிராக எடுக்கப்படுற ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை, ஆதங்கத்தை பதிவு செய்திருக்கிறார். இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட இந்த பயணத்தின் மூலமாக இந்தியாவுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத பிரதமர் மோடி உற்று கவனிக்கிறார். அதே சமயத்துல எந்த நாட்டின் கூடவும் நம்ம வந்து பகைமையை உண்டு பண்ணிவிடக் கூடாது என்பதிலும் பிரதமர் மோடி கவனமாக இருக்கிறார்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் உலகநாயகன் கமலஹாசனின் நடிப்பில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.